கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த வார தியானத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை யோவானின் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிப்போம். யோவான் 19:17, John chapter 19 verse 17 வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வேதத்துல பார்க்கின்றோம், அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து, அவர் என்றால் இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையை சுமந்து, ஆங்கிலத்துல and he went out bearing his cross. அப்ப இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்னவென்றால், அநேகர் சொல்லுவாங்க கிறிஸ்துவ வாழ்க்கையே பாடு. அப்ப நான் சொல்லுவேன் வாழ்க்கையே பாடு. அதுலயும் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளாத வாழ்க்கை பெரும்பாடு. ஏனென்றால் ஆண்டவரை நாம் அவரை இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராகவும் இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு இந்த பாடுள்ள வாழ்க்கையில, பெரும்பாடுள்ள வாழ்க்கையில நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்போ இந்த பெரும்பாடுகளும் அல்லது இந்த சிலுவையை சுமந்து கொண்டு போவது, இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், வாழ்க்கையில நாம் காண்கிற போராட்டங்களும் பிரச்சனைகளும், ஒருவேளை நமக்கோ அல்லது நாம் நேசிக்கிறவர்களுக்கோ இருக்கிற நோயோ அல்லது நமக்குள்ள இருக்கிற குறைவுகளோ இல்ல பொதுவான வாழ்க்கையில இருக்கிற பொறுப்புகள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய சிலுவை போல சில நேரத்துல காணப்படும், பாடுகளாக நமக்கு இருக்கும். அப்போ இந்த நேரத்துல, இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில, இந்த நேரத்துல கடவுள் நமக்கு கொடுக்கிற நம்பிக்கை என்னவென்றால், நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். கடவுள் நமக்கு கொடுக்கிற நம்பிக்கை என்னவென்றால், மத்தேயு 11:28 இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். அப்ப இயேசு கிறிஸ்துவை நாம் தேடும் பொழுது, அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம பின்தொடரும் பொழுது அவர் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், இங்க வேதத்துல வாசிக்கின்றோம், அவர் நமக்கு நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலை தருகிறார், சமாதானத்தையும் தருகிறார். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று இங்க வேதத்துல எழுதியிருக்கிறதை நாம் காணுகிறோம். அப்போ இப்படிப்பட்ட நேரங்களில, இப்படிப்பட்ட கடினமான நேரங்களில அவரை நாம் தேடும் பொழுது, அவரை நாம் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். வேதத்துல இன்னொரு வசனத்தையும் நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் தேவன் சமீபமாய் இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுள் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். கடவுள் நம்முடைய பக்கத்திலேயே இருக்கிறார் என்று நாம் வேதத்திலிருந்து நாம் விசுவாசிக்கின்றோம். இந்த நேரத்துல கண்களை மூடுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். பரிசுத்தாவியாக தேற்றுறவாளனே, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் ஆசீர்வதியும். கர்த்தாவே, இவர்கள் உம்மை தெரிந்து கொள்ள இவர்களுக்கு உதவி செய்வீராக. இவர்கள் உம்மை தேடும் பொழுது கர்த்தாவே நீர் வெளிப்படுவீராக. இவர்களை நீர் ஆசீர்வதியும். கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய சிலுவையை ஏற்றுக்கொண்டு நீர் சுமந்தது போல நாங்களும் சுமந்து எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நாங்கள் சுமந்து ஆண்டவரை செல்ல எங்களுக்கு நீர் உதவி செய்யும். கிருபையினால் எங்களை சூழ்ந்து கொள்ளும். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சியும் ஆசீர்வதியும். சகல துதியும் கனமும் மகிமையும் மாட்சியும் எல்லா கீர்த்தியும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.